தொழில் பல தொழில், இப்போ ரிலையன்ஸ்ன்றது பெரிய தொழில் நிறுவனம், இன்னும் பல நிறுவனங்கள் இருக்கலாம்.
பெரிய நிறுவனம்.
ஸோ ஒரு மனிதனுடைய மரணத்துக்கு பின்னாடி பல காரணங்கள் இருக்கும் சார். தொழில் போட்டி காரணம் அப்படின்னு கூட சொல்கிறாங்க. ஒட்டுமொத்தமாக எல்லா பிஸ்னஸும் இவங்க கைக்குள்ளே வச்சுருந்தாங்க. நுகர்பொருளாக இருக்கட்டும் அல்லது வந்து சேட்டலைட்டாக இருக்கட்டும், எல்லா பிஸ்னஸுமே இவங்க கைக்குள்ளே வச்சுருந்தாங்க. இது பெரிய சேலஞ்சாக ஆயிடுச்சு. மற்ற பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க உள்ளே நுழைய முடியல. இப்போ ரிலையன்ஸ் போன்ற பெரிய பெரிய நிறுவனங்கள் இருக்குல்ல, அவங்கெல்லாம் உள்ளேயே வந்து வர முடியல. ஆந்திராக்குள்ளே வந்து
இப்போ ரிலையன்ஸும் ஒரு முக்கியமான பங்கு.
ஆந்திரா தெலுங்கானா பிரிக்கிறதுல வந்து இவருக்கு உடன்பாடே இல்லை, ஒய்எஸ்ஆருக்கு வந்து உடன்பாடு இல்லை.
ராஜ
ஸோ அவர் கண்ணசைச்சா தான் வந்து இங்கே ஆந்திராவை பிரிக்கிறதுல அவருக்கு ஆந்திர மக்களை ஒன்றா இருக்கணும் தெரியும். கேட்டால் வந்து இன்றைக்கி வந்து ஆட்சியில் இல்லைன்னா கூட வந்து அவங்களுக்கு சந்திரசேகர் ராவ் இவங்கெல்லாம் வந்து கடுமையாக வந்து போராடுறாங்க. தொழில் யாரும் உள்ளே வர முடியல, எல்லாமே இவங்க தான் குடும்பமே, ஒட்டுமொத்த குடும்பமே, இது ஒய்எஸ்ஆருடைய குடும்பமே வந்து ஃபுல்லாக வந்து இருக்கும்போது அந்த இடத்துல வந்து முள்ளு மாதிரி இருக்கிறாருன்னு வச்சுக்கலாம். எல்லாருக்குமே வந்து ஒரு சவாலாக இருக்கிறாரு அப்படி சொல்ல முடியும். அந்த சுச்சுவேஷனில் தான் இந்த சம்பவம் நடக்குது. அதனால் வந்து ஒரு மர்மம்னு ஒன்றா நிச்சயமாக சொல்ல முடியும். கடந்த காலத்தில் நிறைய ஹெலிகாப்டர் விபத்துலாம் நடந்திருக்கு. ஆனால் உண்மையான காரணம் வந்து ஏதாவது சரியாக தெளிவாக தெரியும் கேட்டால் தெளிவாக தெரியறது இல்லை தான். எந்த மகன் வந்து ஆட்சிக்கு வந்த உடனே இந்த ஒய்எஸ்ஆருடைய மரணத்தில் இருக்க மர்மத்தை வந்து நான் வந்து விசாரிப்பேன்னு சொன்னாரோ அவரே கைவிட்டார்.
மகனே கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போயிருக்காரு.
கொஞ்சம் இல்லை சார்.
ரியல் ஒன் நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மளுடைய நேர்காணலுக்கு டிஜிட்டல் ஜேர்னலிஸ்டான திரு che guevara அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. சார் வணக்கம்.
வணக்கம் சார். வணக்கம்.
ராஜசேகர் ரெட்டி ஆந்திராவினுடைய முன்னாள் முதல்வர், முன்னாள் முதல்வனுடைய அப்பா ஜெகன்மோகன் ரெட்டியினுடைய அப்பா, அவருடைய மரணம் ஒரு மர்மமான முறையில தான் முடிஞ்சது. கிட்டத்தட்ட 14 வருடங்கள் கிட்ட இப்போ ஆக போகுது. உண்மையிலே மர்மமா சார்?
மர்மம்ன்றதோட நான் என்ன சொல்கிறேன்னா, மர்மம்னா நீங்கள் உடனே ஆதாரம் கொடு அது கேட்பீங்க. இங்கே பெரும்பாலான இந்த ஹெலிகாப்டர் விபத்துலாம் இருக்குல்ல, அவரது ysr மட்டுமே இல்லை. நீண்ட காலத்துக்கு பிறகு சௌந்தர்யாவுடைய அந்த மரணத்தில் வந்து சில மர்மங்கள் இருக்குன்னு சொல்லிட்டு மோகன் பாபு மீது, தெரியும் நடிகர் மோகன் பாபு மீது ஒரு சில குற்றச்சாட்டுலாம் நடந்தது. அது சொத்து பிரச்சனையில் தான் வந்து அது வந்து இந்த சம்பவத்துக்கு பின்னாடி அவர் இருக்கிறான்ற மாதிரி ஒருத்தர் பகீர் கிளப்பினார். பகீர் சொல்லிங்களா நீங்கள், பகீர் குற்றச்சாட்டு யார் சொன்னதுன்னு கேட்டிங்கன்னா, அவருடைய வந்து அவங்கக்கிட்ட வேலை செஞ்ச ஒரு நபரே வந்து அவங்களுடைய மகன்களுக்கு ஆதரவாக, சொத்து பிரச்சனை இருக்க மகன்களுக்கு ஆதரவாக வந்து இதுக்கு பின்னாடி வந்து ஒரு பெரிய ஒரு லேண்ட், ஒரு சொத்து பிரச்சனை இருக்குது. அந்த சொத்து வந்து யாருக்கிட்ட இருந்ததுன்னா வந்து சௌந்தர்யா கிட்ட இருந்தால் அந்த சௌந்தர்யா அது வந்து அதுக்கு பின்னாடி வந்து மோகன் பாபு இருக்கு அப்படி சொன்னாங்கன்னு வச்சுக்கலாம். அவங்க ரொம்ப டீட்டெயிலாக உள்ளே போக முடியாதுல்ல, அதுக்காக சொல்கிறேன். அது மாதிரி ysr வந்து பார்த்திங்கன்னா அவருடைய வளர்ச்சி வந்து மிகப்பெரிய சவாலாக வந்து காங்கிரஸ்க்கு இருக்குது.
அப்போ
மிகப்பெரிய, ஆமாம், மிகப்பெரிய சவாலாக இருக்குது. அப்படி இருக்கும்போது வந்து இந்த விபத்து வந்து நடு ராத்திரி நடு ஜாமத்தில் வந்து அந்த கிராம மக்கள்லாம் வந்து கையில் லாந்தர் வழக்கு எடுத்துக்கிட்டு யாரை தேடுறாங்கன்னு கேட்டால் சீஃப் மினிஸ்டர் தேடுறாங்க. ஏன்னா வந்து ஆமாம், மலையில் வந்து மோதி சீஃப் மினிஸ்டர் எங்கே இருப்பார்னு சொல்லி தேடுறாங்க.
மலையில
அதுக்கப்புறம் உங்களுக்கு தெரியல, பெரிய விபத்து நடந்துச்சுன்னா வந்து கறிக்கட்டையை கொண்டு வந்து போடுறாங்கன்னு சொல்லி. இது மாதிரி வந்து கடந்த காலத்தில் நிறைய ஹெலிகாப்டர் விபத்துலாம் நடந்திருக்கு. ஆனால் உண்மையான காரணம் வந்து ஏதாவது சரியாக தெளிவாக தெரியும் கேட்டால் தெளிவாக தெரியறது இல்லை தான். இது மட்டும் இல்லை, அது நீங்கள் காங்கிரஸ் சஞ்சய் காந்தி அந்த மரணத்தை வந்து நீங்கள் எடுங்க, அதுதான் வந்து தெரிஞ்ச அளவில் வந்து எனக்கு தெரிஞ்ச அளவில் ஹெலிகாப்டர் விபத்துன்னு தான் அதுவும் சொன்னாங்க, ஏர் ஃப்ளைட் விபத்து தான் சொன்னாங்க, விமான விபத்து தான். அதை வந்து நீங்கள் கொண்டு வந்தீங்கன்னா எண்ணற்ற விபத்துகள் இருக்குது. அது விமான விபத்தாக இருக்கட்டும், அதுவும் குறிப்பாக ஹெலிகாப்டர் விபத்தில், விமான விபத்தாவது சில காரணங்களை நமக்கு சொல்லுவாங்க. இப்போ கூட நடந்தது இல்லையா, அலகாபாத்தில் நடந்ததில்ல, அது நமக்கு தெரிய வந்துச்சு. இதுக்கு முன்னாடி நிறைய வந்து விபத்துகள் வந்து உண்மையான காரணம் வந்து திரும்ப சொல்லுவாங்க, அந்த பிளாக் பாக்ஸில் வந்து எல்லாமே பதிவாயிருக்குன்னு சொல்லுவாங்க. அதில் என்ன பதிவாயிருக்குன்னு தெரியாமையே அது விசாரணையில் இருக்கும். நீதி விசாரணைன்னு உனக்கு ஒரு குழுவை போடுவாங்க, அந்த குழு அப்படியே இருக்கும், ஓடிட்டே இருக்கும். அப்படி தான் நிறைய விபத்துக்கள் அப்படி தான் நடந்திருக்கு. அப்படி தான் இந்த விபத்தும் வந்து இருக்கும். தொழில் போட்டி காரணம் அப்படின்னு கூட சொல்கிறாங்க. ஒட்டுமொத்தமாக எல்லா பிஸ்னஸும் இவங்க கைக்குள்ளே வச்சுருந்தாங்க. எல்லா பிஸ்னஸும், அது என்ன நுகர்பொருளாக இருக்கட்டும் அல்லது வந்து சேட்டலைட்டாக இருக்கட்டும், எல்லா பிஸ்னஸுமே இவங்க கைக்குள்ளே வச்சுருந்தாங்க. யார்? ysr. இது பெரிய சேலஞ்சாக ஆயிடுச்சு. மற்ற பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க உள்ளே நுழைய முடியல. இப்போ ரிலையன்ஸ் போன்ற பெரிய பெரிய நிறுவனங்கள் இருக்குல்ல, அவங்கெல்லாம் உள்ளேயே வந்து வர முடியல, ஆந்திராக்குள்ளே வந்து
இப்போ ரிலையன்ஸும் ஒரு முக்கியமான பங்கு
கண்டிப்பாக. அதில் வந்து எதில் பங்கு?
தொழிலில்.
தொழிலில். அப்படி சொல்லுங்கள் விளக்கமாக, மக்கள் வேறு மாதிரி வந்து புரிஞ்சிக்கூடாதுல்ல. தொழிலில் வந்து போட்டி, பல போட்டிகள் இருக்குது. அதில் இன்னொரு விஷயமும் சொல்லப்படுது. ஆந்திரா தெலுங்கானா பிரிக்கிறதுல வந்து இவருக்கு உடன்பாடு இல்லை. யாருக்கு உடன்பாடு?
ராஜேஷ்
ஒய்எஸ்ஆருக்கு வந்து உடன்பாடு இல்லை. ஸோ அவர் கண்ணசைச்சா தான் வந்து இங்கே ஆந்திராவை பிரிக்கிறதுல அவருக்கு ஆந்திர மக்களை ஒன்றா இருக்கணும். இப்போ தெரியும் கேட்டால் வந்து இன்றைக்கி வந்து ஆட்சியில் இல்லைன்னா கூட வந்து அவங்களுக்கு சந்திரசேகர் ராவ் இவங்கெல்லாம் வந்து கடுமையாக வந்து போராடுறாங்க தனி மாநிலத்துக்காக, தெலுங்கானா மாநிலத்துக்காக. ஆனால் இவர் வந்து ஒருங்கிணைந்த ஆந்திரா தான் இருக்கணும் அப்படின்னு ஒரு எண்ணத்தில் இவர் இருக்கிறாரு. அதுக்கு ஒரு முட்டுக்கட்டையாகவும் இருக்கிறாரு. ஸோ மாநிலம் பிரியறதுக்கும் வந்து இவர் வந்து ஒரு முட்டுக்கட்டையாக இருக்கிறாரு ysr. இன்னொரு பக்கம் தொழில் யாரும் உள்ளே வர முடியல, எல்லாமே இவங்க தான் குடும்பமே, ஒட்டுமொத்த குடும்பமே, இது ஒய்எஸ்ஆருடைய குடும்பமே வந்து ஃபுல்லாக வந்து இருக்கும்போது அந்த இடத்துல வந்து ஒரு என்ன கேட்டால் ஒரு என்ன சொன்னால் ஒரு ஒரு முள் மாதிரி இருக்கிறாருன்னு வச்சுக்கலாம். எல்லாருக்குமே வந்து ஒரு சவாலாக இருக்கிறாரு அப்படி சொல்ல முடியும். அந்த சுச்சுவேஷனில் தான் இந்த
சம்பவம்.
சம்பவம் நடக்குது. அதனால் வந்து ஒரு மர்மம்னு ஒன்றா நிச்சயமாக சொல்ல முடியும் இந்த மாதிரி விஷயத்துக்கு வந்து ஒன்று. ஏன்னா பின்னணியில் குறித்து ஆய்வு செய்யும் போது இது வந்து தற்செயலான விபத்தா, திட்டமிட்ட விபத்தா, எப்படி அது ஆச்சுன்றதெல்லாம் பெருசாக வந்து வரல. இதில் குறிப்பாக நீங்கள் ஒரு விஷயத்தை நீங்கள் கவனிக்கணும். எந்த மகன் வந்து ஆட்சிக்கு வந்த உடனே இந்த YSRுடைய மரணத்தில் இருக்க மர்மத்தை வந்து நான் வந்து விசாரிப்பேன்னு சொன்னாரோ அவரே கைவிட்டார், அந்த பிரச்சனையை கைவிட்டார்.
இப்போ இது நீங்க சொல்றப்ப என்ன தோணுது அப்படின்னா, மகனே கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போயிருக்காரு.
கொஞ்சம் இல்லை சார், அந்த அந்த இதுக்கே போகல, கொஞ்ச நாள் இல்லை. அதாவது சார், சீஃப் மினிஸ்டர் போஸ்ட்டு எவ்வளோ பெரிய போஸ்ட்டு, ஒட்டுமொத்த உள்துறை உங்ககிட்ட தானே இருக்குது, ஸ்டேட்டோட உள்துறை இருக்குல்ல, விசாரணை பண்ணி நீங்கள் வந்து நீங்கள் போட்டுருக்கணும்ல, விசாரணை பண்ணி போடணும்ல. ஆனால் நீங்கள் அதை பண்ணலை. 5 வருஷத்தில் நீங்கள் முடிச்சிருக்கலாமே இல்லையா? அப்போ வந்து அதை தாண்டி உங்களுக்கு என்ன சார் வேலை இருக்குது? தந்தையோட வந்து மரணத்தை விசாரிக்கிறதை தான் நீங்கள் செலவு வைக்கிறது பெருசு இல்லைல்ல. தெரு தெரு செலவு இருக்குது, அது வேறு விஷயம். YSRக்கு செலவு வந்து ஏதோ நீங்கள் இங்கே நம்ம சிலைன்னதும் நீங்கள் நம்ம ஊரில் இருக்கிற சிலை மாதிரி நீங்கள் நினச்சிடாதீங்க. அங்கெல்லாம் வந்து ஒரு பொம்மை மாதிரியே வந்து கேட்டால் அந்த வெள்ளை கலரில் இந்த சொல்லுவாங்கல்ல, இந்த இந்த சின்ன சின்ன தொட்டி பானைலாம் செய்வாங்க பாருங்கள், அந்த மாதிரி சின்ன சின்ன பொம்மை மாதிரி செஞ்சு நிறைய தெரு தெருவாக சிலை வச்சுருக்குறாங்க YSRக்கு. பிரச்சனை அது கிடையாது, சிலை வைக்கிறதெல்லாம் கிடையாது. அதை வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஜெகனே வந்து அதை வந்து முழுமையாக விசாரணை பண்ணி மக்கள்கிட்ட சொல்ல, அதுவே தேர்தல் தோல்விக்கு மிகப்பெரிய தோல்விக்கு காரணமே அதுதான்.
ம்.
பல காரணங்கள் இருக்குது. குறிப்பாக வந்து இந்த விஷயத்தை வந்து தந்தையோட மரணத்தில் இருக்க மர்மத்தை விசாரிப்பேன்னு சொன்னவர் அதை பண்ணவே இல்லை, கண்டுக்கல.
மகனே கண்டுக்கல. ஓகே. அரசியல் நெருக்கடிகளா?
அரசியல் நெருக்கடியும் கிடையாது, ஏதோ வந்து ஒரு காரணம் தடுக்கப்பட்டிருக்கு, அதை வந்து விட்டுட்டாங்க அப்படி தான் சொல்ல முடியும்.
பின்னணியில ரிலையன்ஸ் இருப்பது அப்படின்ட்டு ஒரு தகவல்.
தொழில் பல தொழில்கள், இப்போ ரிலையன்ஸ்ன்றது பெரிய தொழில் நிறுவனம், இன்னும் பல நிறுவனங்கள் இருக்கலாம்.
பெரிய நிறுவனம்.
ஸோ ஒரு மனிதனுடைய மரணத்துக்கு பின்னாடி பல காரணங்கள் இருக்கும் சார்.
அதுவும் இவ்வளவு பெரிய ஆள்னா.
ஆமாம், இவங்க வந்து ஒட்டுமொத்த நிர்வாகமும் இப்போ எல்லா பெரிய மரணங்களுக்கு பின்னாடியும் வந்து ஒரு காரணம் மட்டுமா இருக்குது? இப்போ ராஜீவ் மரணத்துக்கு பின்னாடி ஒரு காரணமாக இருக்குது, அதுக்கு பின்னாடி யாரெல்லாம் சொன்னாங்க? ஒரு பக்கம் நேராக அங்கே போயிட்டாங்க ஸ்ரீலங்காவுக்கு, இன்னொரு பக்கம் வந்து சந்திராசாமி, இன்னும் எவ்வளோ பேர் வந்து பல பேர் வந்து பின்னாடி ஒரு பெரிய கல்ட்டோட மரணத்துக்கு பின்னாடி பல கைகள் இருக்கும்.
ம். ம். ம்.
அது யாருன்னு குறிப்பிட்டு நம்ம சொல்ல முடியாதுல்ல.
ம்.
ஆனால் மர்ம மரணம், அதனால தான் மர்ம மரணம்னு சொல்கிறாங்க.
ஓகே.
அது சில நேரங்களில் பல மரணங்கள் வந்து விபத்துன்னு சொல்லி போட்டு க்ளோஸ் பண்ணி கதையை முடிச்சு போயிட்டே இருப்பாங்க. அதை நீங்கள் நம்ம தோண்டிலாம் எடுக்க முடியாது. நம்ம ரொம்ப தோண்டினோம்னா நம்ம உள்ளே போயிடுவோம்.
ம். ம். நம்ம புதஞ்சிருவோம்.
எங்கே உள்ளே போயிடுவோம்? நம்ம மண்ணுக்குள்ளே போயிடுவோம். அப்புறம் நம்மளை தோன்றதுக்கு யாராவது வந்து அவங்களையாவது தோன்றதுக்கு யாராவது வரான், நம்மளை தோன்றதுக்கு அவனை போயிட்டா முடிஞ்சிச்சுன்னு நினைப்பான்.
தோன்றதுக்கு நிறைய பேர் வந்தாங்க.
எது
அந்த லைட்லாம் எடுத்துட்டு யாரும் வரமாட்டாங்க.
வரமாட்டான். அந்த லாந்தர் லைட்டு இதெல்லாம் தேடிட்டுலாம் வரமாட்டான். அப்படிங்களா சார்? ஏன் மனு கூட போட மாட்டான்னு வச்சுங்களேன். நம்ம அனாமத்து இல்லை, மனு போட்டு மற்ற குடும்பத்தையாவது வந்து பார்த்தீங்கன்னா வந்து மனு போட்டு கேட்பாங்க. நம்ம வீட்டில் மனுலாம் போட மாட்டாங்க. சொல்ல சொல்ல கேட்கல இருந்தாலும் போய் உட்காந்துட்டு மீடியாவில் அதை இது பேசிக்கிட்டு சொன்னால் கேட்டால் தானே புரியுதுங்களா நான் சொல்கிறது?
புரியுது சார். ஆ ஆ
அந்த மாதிரி ஆயிரும்.
Okay okay.
புரியுதுங்களா சொல்கிறது? நம்மளுக்கு நம்ம உள்ளே போயிடும், ரொம்ப தோண்ட முடியாது. இந்த மாதிரி மர்ம மரணங்கள் அது எந்த மரணமானா இருக்கட்டும், பாடின்னு கொண்டு வந்து ஒன்று போடுவானுங்க சார் எப்பவுமே.
பாடி கிடை
இந்த மாதிரி பெரிய பெரிய விபத்து நடக்கும்போது தமிழ், இப்போ உதாரணத்துக்கு இப்போ சுனாமி எடுத்துங்க. சுனாமியில் வந்து பார்த்தீங்கன்னா கடலில் வந்து ஒதுங்கினதை கொண்டு வந்து காட்டுவாங்க. கடலே உள்ளே இழுத்துட்டு போயிடுச்சுன்னு வச்சுங்க, கிடைக்கவே இல்லைன்னா என்னன்னு கேட்டால் காணாமல் போன லிஸ்ட்டுக்கு போயிடுவீங்க. இது வந்து இந்த மாதிரியான நீரில் ஏற்படக்கூடிய விபத்து வந்து நீங்கள் காணாமல் போயிடுவீங்க. அதுக்கப்புறம் திரும்பி வந்தால் உண்டு. நீங்கள் வருவார் வருவார்னு சொல்லிட்டு பாபநாசம் படத்தில் வந்து காலிங் பெல் மாட்டி வச்சுட்டு காத்துட்டு இருப்பாங்க. அவ்வளோதான், முடிஞ்சிடும். அதுக்கப்புறம் 16 நாள் கழிச்சு என்ன செய்வாங்க கேட்டால் வந்து காக்காக்கு சோறு வச்சுருவாங்க, முடிஞ்சிச்சு. ஒரு டிமிட் வரைக்கும் பார்த்துட்டு என்னைக்காவது ஒரு வருஷம் வந்து எந்த டேட் வந்து பார்த்து இனிமேல் இவர் வரமாட்டார் சொல்லிட்டு 16 நாள் கழிச்சு காக்காக்கு சோறு வச்சுட்டாங்கன்னா முடிஞ்சிச்சு, சரிங்களா? போய் திதி கொடுத்து முடிச்சிடுவாங்க. இந்த மாதிரியான பெரிய பெரிய விபத்துகள், இந்த ஃப்ளைட் ஆக்சிடென்ட்டு, ஹெலிகாப்டர் வந்து கிராஷ், இந்த மாதிரி நடக்கிறது என்ன சொன்னால் மொத்தமாக ஒரு மூட்டை கட்டி கொண்டு வந்து போடுவாங்க. இதுதான் அவர், இதுதான் அவங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதுதான் அவரான்னு தெரியாது, ஆனால் மூட்டை கட்டி வந்து போடுவாங்க.
நம்பணும்.
ஆமாம், கொண்டு வந்து போடுவாங்க, ஏதோ ஒரு பாடின்னு கொண்டு வந்து போடுவாங்க, அவ்வளோதான். அதை நம்ம நம்பிக்க வேண்டியதுதான், அவ்வளோதான்.
ஓகே ஓகே.
வேறு வழி கிடையாது. எல்லாரும் இங்கே மனிதர்கள் தானே.
ம்
நீங்கள் எப்பயாச்சும் உங்களுக்கு வாய்ப்பு இருந்ததுன்னா அவங்க கூட மனிதர்கள் தான். அந்த சவக்கிடங்களை வேலை செய்கிறாங்கல்ல, அவங்க கூட மனிதர்கள் தான். நீங்கள் எப்பயாவது வாய்ப்பு இருந்ததுன்னா ஏதாவது ஒரு சவக்கிடங்குக்கு போங்க. அரசு மருத்துவமனையில் இருக்க சவக்கிடங்களை போய் பாருங்கள். அடையாளம் இல்லாத பல பிணங்கள் இருக்கும். ஒரு ஒரு முகமும் எப்படி எப்படியோ இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஆக்சிடெண்ட்டில் இல்லை இந்த மாதிரி ஃபயரில் ஆனவங்க, இல்லை ஏதோ ஒரு விபத்தில் ஏதோ ஒன்று கேட்டால் வந்து என்ன யாருன்னு அடையாளமே தெரியாத ஆதரவற்றவர்கள், அனாதைகள், இந்த மாதிரி இருக்க நிறைய பேர் இருக்கிறாங்க. அவங்கெல்லாம் வந்து கிளைம் பண்ண முடியாத ஆட்கள் இருக்காங்க. இல்லை இருப்பாங்க அவங்களுக்கு, ஆனால் அவங்களுக்கு தெரியாமல் இருக்கும். இவர் இறந்தது கூட தெரியாமல் இருப்பாங்க, எங்கேயோ இருப்பாங்க. அந்த மாதிரி அடையாளம் இல்லாத பணங்களை வந்து குறிப்பிட்ட நாட்கள் வச்சுருப்பாங்க. எத்தனை நாள்ன்றது தெரியாது. ஒரு குறிப்பிட்ட நாட்கள் வந்து சவக்கிடங்கு. எப்பயாவது வாய்ப்பு இருந்தால் போய் பாருங்கள். நீங்கள் கிட்டேயே போக முடியாது, அது வேறு விஷயம், சரிங்களா? எட்ட இருந்தாவது பாருங்கள். ஆனால் அங்கேயும் மனிதர்கள் தான் வேலை செய்கிறவங்க, மனிதர்கள் தான். அவங்களுக்கும் வந்து நம்மள மாதிரி தான் வந்து சுவாசம் இருக்குது, எல்லாமே இருக்குது. ஆனால் அங்கே வந்து அந்த பிணத்தில் அந்த பிள்ளைகள் எப்படி வேலை செய்கிறாங்கன்றதை மட்டும் போய் பாருங்கள். அப்போ தான் நமக்கு தெரியும் வாழ்க்கையோட என்னன்றது. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து அடையாளம் இல்லாத பிணங்கள் அங்கே இருக்கும்.
ஓகே.
அதுக்கப்புறம் ஒரு காலகட்டத்துக்கு பிறகு அவங்க வந்து அதை வந்து அடக்கம் பண்ணுறாங்க. இங்கேயாவது கிளைம் பண்ணுறதுக்கு ஒரு விபத்து நடந்தால் கிளைம் பண்ணுறதுக்கு ஆள் இருக்கிறாங்க. எத்தனை இப்போ நான் கேட்குறேன், இப்போ ஒரு பெரிய ஃப்ளைட் ஆக்சிடென்ட் ஆச்சுல்ல, இப்போ அலகாபாத் ஆச்சுல்ல, அது எவ்வளோ பேர் வந்து கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி அவங்களுடைய சொன்ன அந்த லவ்லி மூமெண்ட் எப்படி இருந்துச்சு, அத்தனை பேரும் கறி கட்டையாடுங்க. இது எப்படி நீங்கள் ஒரு கட்டத்துக்கு மேலே நீங்கள் அடையாளம் காண முடியும்? ஒவ்வொன்றுத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா DNA test எடுத்து ஒரு குத்து மதிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா வந்து செதறிகள், உடல்கள் செதறி போகும்போது இப்படி தான் நடக்கும். அதெல்லாம் சில நேரங்களில் வந்து குறிப்பிட்டு இவங்க தான் சொல்லி முகம் இருந்ததுன்னா முகத்தை பார்க்கலாம், முகமே இல்லைங்க செஞ்சு போச்சுன்னா அதை பார்க்கக்கூட முடியாது நம்மளால், அப்படி ஆயிடும்.
பல விஷயங்கள் பேசணும். நேரத்துக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி சார்.